இந்த ராசியால நல்லது கெட்டதை பார்த்து சாமியை புரிஞ்சுக்கிறத ரெண்டாவது செஞ்சு வந்துட்டோம். எங்க ஈஸி டக்குன்னு பார்த்துட்டாங்க போல இருக்கு. உங்க பேருக்கு யார் வந்திருக்கான்னு பார்த்தா அருமையான பலமா பெருமாளே வந்துட்டாரு. உங்க பேர்ல எந்த காரியம் செஞ்சாலும் அதிகாரமா நீங்க செயல்படலாம். ஏன்னா ஆபத்தான நேரங்களும் ராசி நடந்து முடிஞ்சிருச்சு. இனிமே உங்க ராசி நல்லதே நடக்கும். என்ன ராசி நீங்க?
அவருதான் மீனராசி.
உங்க பேர் என்னங்க?
ஷர்மிளா தேவி திவாகர்.
அவ்வளோதான், சூப்பர்.
அதனால இந்த விஷயம்லாம் வளையல் போடுறது ரொம்ப நல்லா இருக்கு. அதாவது தமிழோடைய பண்பாட்டை கொண்டு வந்திருக்காங்க. மாடு இதெல்லாம் இருந்தது நாங்க பார்க்க முடியல. அதனால ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க. மகேஸ்வரி அக்காவுக்கும் அந்த இருக்கிற எல்லா குழுவினருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, அவங்க சொன்ன மாதிரி தான் இந்த நிகழ்ச்சியை வந்து ஒரு நாளில் ரெடி பண்ணியிருக்கிறது பெரிய நம்பவே முடியல என்னால். ஒரே நாளில் சீக்கிரம் ரெடி பண்ணி இவ்வளோ ஒரு மகேஸ்வரி உங்களுக்கு வாழ்த்துக்கள். முதல்ல உங்களுக்கு பெரிய கை விட்டு கை பண்ணி நீங்கள் கை தட்டணும். பெரிய ஒரு பாராட்டுகள். ஏன்னா ஒரு நைட்லன்றது ரொம்ப சாத்தியம் இல்லாதது. சொன்னாங்க, மெரினா பீச்லாம் போயிட்டு அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. போயிட்டு வாங்கிட்டு வந்தது பெரிய விஷயம். அது பெரிய அது ஒரு தனி தைரியம் வேணும், அவங்ககிட்ட இருக்குது நேச்சுரலாகவே. அதேமாரி இந்த தைப்பொங்கல் வந்து போன வருடம் பார்த்திங்கன்னா நம்ம புயலால் பாதிக்கப்பட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டோம், உங்களுக்கே தெரியும். ஆனால் இந்த தைத்திருநாள் வந்து எல்லாத்தையும் மறந்து சமத்துவ பொங்கலாக எல்லாரிடையும் வந்து எல்லாம் ஒத்துமையோடு இந்த பொங்கலை கொண்டாடி அனைவர் வீட்லேயும் நல்ல மகிழ்ச்சி ஏற்படணும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பொங்கல் வைக்கிறவங்க வைக்கட்டும், நாங்க அங்க போய் எங்க வேலையை பார்க்குறோம். பாட்டு போடு. வைக்கிறவங்க பொங்கல் நின்று வைங்க. அந்த பக்கம் லெஃப்ட் ரெடி, ஃபர்ஸ்ட் ஹேண்ட் போடு. வாங்கடா வாங்கடா.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது இது நாணி வேறு யாரு? அடை காக்கிற கோழியை போலவே எங்க கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மனை போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க.
குத்துறான் குத்துறான் காதுலதான் குத்துறான், வீசுறான் வீசுறான் வளையத்தாலே வீசுறான்.
ஆயிரம் ஜன்னல் வீடு இது அன்பு வாழும் கூடு. ஆலமரத்து விழுது கூடு. ஆலமரத்து விழுது இது நாணி வேறு யாரு? அடை காக்கிற கொடிய போலவே இந்த கூட்ட காப்பது யாருங்க? அழகான அம்மன போலவே எங்க அப்பத்தாவ பாருங்க. அன்பு வாழும் கூடு ஆலமரத்து விழுது, நாணி வேறு யாரு?
அப்படியே ரவுண்டு வந்துருங்க.
வீரபாண்டி பேர போல இந்த வீட்டை பாரு பாரு, வீரமான வம்சத்து ஆளு இவங்கள போல் யாரு? சித்தப்பாவின் மீசைய பார்த்தா சிறுத்த கூட நடுங்கும் நடுங்கும், சித்தியோட மீன் குழம்புக்கு.
ஒருவேளை இருந்தா சாமிக்கு வணக்கம், குத்த வச்சு கூத்து பார்க்கும் உங்களுக்கு வணக்கம், உச்சியிலே வந்து பார்க்கும் நிலாவுக்கும் வணக்கம், பரம்பரை சொல்லி தந்த பாட்டுக்கு தான் வணக்கம், நான் பறை கொட்ட தோலு தந்த புத்தம்புது பாட்டு வந்தா தாண்டவ கோனே, ரத்தமெல்லாம் தீ பிடிக்கும் தாண்டவ கோனே, தப்படுத்தே கடிக்கையிலே தாண்டவ கோனே, என் நெத்தியிலே இடி இடிக்கும் தாண்டவ கோனே, பாட்டு என்னும் ஆமஞ்சி வீரட்டுக்குள்ள மயில காண அழகி தங்க செயின் எடுத்து தந்தேன் ஐயா என் தங்கத்துக்கு.
आप अपने।